Tamil பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று ஆரம்பம். சுமந்திரன், சாணக்கியன், சிவஞானம் போன்ற சிலரே பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர். மக்கள் பாடம் கற்பிப்பார்கள். சுரேஷ் பிரேமச்சந்திரன் எச்சரிக்கை. ஜனாதிபதி தேர்தலுக்கிடையில் மக்களுக்கு மானியம் வழங்க முடியுமா? தேர்தல் ஆணைக்குழுவின் அறிவிப்பு. இலங்கையில் விநியோகத்தை ஆரம்பிக்கவுள்ள அவுஸ்திரேலிய யுனைடெட் பெட்ரோலியம். ஜனாதிபதி தேர்தலை கண்காணிக்க பன்னிரண்டு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு. ரணில் விக்ரமசிங்கவுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க தயாராகும் சஜித் பிரேமதாசா. உள்ளூராட்சி சபை தேர்தல் ஒத்திவைப்பு தீர்மானத்துக்காக வருந்தவில்லை, ஜனாதிபதி தெரிவிப்பு. அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம், விஜித ஹேரத் உறுதி. விவசாயத்துறை மூலமே நாட்டை முன்னேற்ற முடியும், அனுரகுமார திசாநாயக்க பகிரங்கம். பொது வேட்பாளர் தரப்பில் நீடிப்பதா ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்புக்குள் குழப்பம், ஞாயிறன்று இறுதி தீர்மானம். யாழ் கடற்தொழில் நீரியல் வள திணைக்களம் மீனவர்களுக்கு விடுத்துள்ள அவசர அறிவிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள நிலையில் மக்களுக்கு அரசாங்க மானியங்களை வழங்குவதை ஏற்றுக்கொள்ள முடியாது என பெப்ரல் அமைப்பு தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாக அதன் நிறைவேற்று பணிப்பாளர் ரோஹண கெட்டியாராச்சி தெரிவித்தார். இதேவேளை வாக்குகளை பெற்றுக் கொள்ளும் நோக்கில் இந்த சலுகைகள் மக்களுக்கு வழங்கப்படவில்லை என நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். இதேவேளை அரசாங்கத்தினால் அறிவிக்கப்பட்டுள்ள அனைத்து வகையிலான சம்பள அதிகரிப்புகள் மற்றும் மானியங்கள் தற்போதைக்கு வழங்கப்படாது என தேர்தல் ஆணைக்குழு அறிவித்துள்ளது. இந்த சம்பள அதிகரிப்புகளும் மானியங்களும் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஓராம் தேதியின் பின்னரே வழங்கப்படும் என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் R M A L Ratnayake தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் நீண்டகால அடிப்படையில் திட்டமிடப்பட்ட நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தடையில்லை என தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளரின் நமக்கான நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையிலிருந்து ஆரம்பமானது.
தமிழ் பொது வேட்பாளரின் நமக்காக நாம் தேர்தல் பிரச்சார பயணம் இன்று காலை ஒன்பது மணியளவில் யாழ்ப்பாணம் சக்கோட்டை கொடிமுனையிலிருந்து ஆரம்பமானது. தமிழ் பொது வேட்பாளர் பாக்கியசெல்வம் அரியநேத்திரன் உள்ளிட்ட குழுவினர் பிரச்சார துண்டு பிரசுரங்களை விநியோகம் செய்தனர். இந்த பயணம் தொடர்ந்து பொலிகண்டி கிழக்கு, பொலிகண்டி மேற்கு, வல்வெட்டித்துறை, ஆதிகோவிலடி, தொண்டைமனாறு, வளலாய், பலாலி, தையிட்டி, காங்கேசன்துறை ஆகிய இடங்களின் ஊடாக நாளை நகரும் என திட்டமிடப்பட்டுள்ளது.
சுமந்திரன், சாணக்கியன், சிவஞானம் போன்ற சிலரை பொது வேட்பாளரை எதிர்க்கின்றனர். அவர்களுக்கு பாடம் கற்பிப்பார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுரேஷ் பிரேமச்சந்திரன் தெரிவித்தார்.
கிளிநொச்சியில் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரத்தை ஆரம்பித்து வைத்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
இந்த தமிழ் பொது வேட்பாளர் என்பதற்கு தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையான அங்கத்தவர்கள் ஆதரவாக இருக்கிறார்கள். திரு சுமந்திரன், சாணாக்கியன், சி வி கே சிவஞானம் போன்ற ஒரு சிலரை தவிர கட்சியினுடைய ஏனைய மேன்மட்டங்களும் சரி, கட்சியினுடைய ஏனைய கீழ்மட்ட தொண்டர்களும் சரி, அவர்கள் இந்த பொது வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, அவர்கள் களத்தில் இறங்கி பணிபுரிவதற்கும் தயாராக இருக்கிறார்கள். நான் ஏற்கனவே யாழ்ப்பாண மாவட்டத்தில் தமிழரசு கட்சியினுடைய இளைஞர் அணியில் சேர்ந்தவர் பலரை நான் பார்த்து பேசியிருக்கின்றேன். ஆகவே அவர்கள் இதனை முன்னெடுக்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். அதேபோல கிளிநொச்சியினுடைய பிரதிநிதியாக இருக்கக்கூடிய ஸ்ரீதரன் அவரை பொது வேட்பாளரை வாழ்த்தி வரவேற்கின்றார் வரவேற்றிருக்கின்றார். ஏற்கனவே கிளிநொச்சியில் அதற்கான கூட்டங்களும் போடப்பட்டிருக்கிறது. அதே போல தான் தலைவராக இருக்கக்கூடிய சேனாதிராஜா அவர்களும் இதனை வரவேற்றிருக்கின்றார். ஆகவே தமிழரசு கட்சியினுடைய மிக பெரும்பான்மையோர் வந்து இதனை ஆதரித்திருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்கள் தங்களுடைய சொந்த காரணங்களுக்காக, அது இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால் உங்களுக்கு தெரியும், சாணாக்கியன் அவர் சொ அவரே ஏற்றுக்கொண்டிருக்கிறார். தனக்கு இலங்கை அரசாங்கம் ஜனாதிபதி அறுபது கோடி ரூபாவை ஏதோ அங்கே உள்ள அபிவிருத்தியை கொடுத்திருப்பதாக கூறியிருக்கின்றார். ஆகவே அவர்களை பொறுத்தவரையில் வாங்கிய பணத்திற்கு ஆதரவாக அவர்கள் பேச வேண்டும் என்ற ஒரு நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் உண்மையாகவே தமிழ் மக்களினுடைய அரசியல் பிரச்சனைக்கு தீர்வு காண வேண்டும் என்பதை அவர்கள் யோசித்தால் அதற்காக அவர்கள் சரியான முடிவுகளை எடுப்பார்கள் என்று தான் நான் நம்புகின்றேன். சில சமயங்களில் கடைசி கடைசி நேரத்தில் அவர்கள் என்ன முடிவு எடுப்பார்கள் எனக்கு தெரியாது. ஆனால் நிச்சயமாக தமிழ் பொது வேட்பாளர் தவிர்ந்த ஒருவருக்கு இவர்கள் ஆதரவளிப்பார்களாக இருந்தால் அது தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு நிலைப்பாடாகத்தான் மக்களால் கருதப்படும். நிலையில் ஒட்டுமொத்தமாக தமிழ் மக்கள் அணிதிரண்டு சங்குக்கு வாக்களித்து, சங்கு சின்னத்திற்கு வாக்களித்து தமிழ் மக்களின் ஏகோபித்த மனோநிலையை சிங்கள தேசத்திற்கும் சரி உலக நாடுகளுக்கும் சரி எல்லோருக்கும் தெரிவிக்க வேண்டியது நமது கடமை. அதனை நாங்கள் நிறைவேற்ற வேண்டும். இன்றைக்கு கிளிநொச்சியில் அது ஆரம்பமாகி இருக்கிறது, கிளிநொச்சி மாவட்டத்தில் அது ஆரம்பமாகி இருக்கிறது. அதனை நீங்கள் எல்லோரும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். நன்றி. பதினாலாம் ஆண்டு நடைபெற இருக்கக்கூடிய ஜனாதிபதி வேட்பாளர், தமிழ் பொது வேட்பாளர் திரு ப அர்ஜுனேந்திரன் அவர்களை தமிழ் தேசிய பரப்பில் இருக்கக்கூடிய பல்வேறுபட்ட தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் அமைப்புகளுமாக இணைந்து ஒரு தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியிருக்கிறார்கள். சங்கு சின்னத்தில் அவர் இந்த இந்த களத்தில் போட்டியிடுகின்றார். முக்கியமாக தென்பகுதியில் இருக்கக்கூடிய ரணில் விக்ரமசிங்காவோ சஜித் பிரேமதாசாவோ அல்லது அனுரகுமார திசநாயக்கா போன்ற பல பேர் தமிழ் மக்களது தேசிய இன பிரச்சினை தொடர்பாக எந்த விதமான தீர்வுகளும் இல்லாத ஒரு சூழ்நிலை காலகட்டத்தில் நாங்கள் பல்வேறுபட்ட அரசியல் கட்சிகளுக்கும் ஏற்கனவே பல முறை நாங்கள் வாக்களித்தும் ஏமாற்றப்பட்டிருக்கக்கூடிய சூழ்நிலையில் தொடர்ந்தும் அவர்களுக்கு வாக்களிப்பதனூடாக இதனையும் சாதிக்க முடியாது என்ற அடிப்படையில் தமிழ் மக்களினுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும் என்பதை உறுதியாக வெளிப்படுத்தும் முகமாகவும், தமிழ் மக்களது பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் நாட்டில் பொருளாதார பிரச்சனைகள் என்பது தீர்க்கப்பட மாட்டாது என்பதை அவர்களுக்கு தெளிவுபடுத்தும் முகமாகவும், எங்களது பிரச்சனையை பின்னால் தள்ளிவிட முடியாது, பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்பட வேண்டும் என்பதை ஒட்டுமொத்தமான தமிழ் மக்களும் அணிதிரண்டு வாக்களிப்பதனூடாக அதனை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு வெளிப்படுத்த முடியும். எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம் என்பது இந்த ஜனாதிபதி வேட்பாளர் களம்தான் எங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த ஜனநாயக களம். அந்த களத்தை பாவித்து அவர்களுக்கு ஒட்டுமொத்தமான வடகிழக்கு தமிழ் மக்கள் அனைவரும் இணைந்து இந்த செய்தியை சொல்ல நாங்கள் யோசித்திருக்கிறோம், விரும்புகின்றோம். ஆகவே அந்த அடிப்படையில் சங்கு சின்னத்தில் போட்டியிடக்கூடிய ப அரியநேந்திரன் அவர்களை வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழ் மக்களும் ஆதரித்து வாக்களிக்க வேண்டும் என்று நாங்கள் கூறுவதுடன், நாங்கள் ஒரு சிங்கள வேட்பாளருக்கு வாக்களிக்க வேண்டும் என்று சொன்ன எந்த தேவைகளும் இல்லை என்பதை நாங்கள் மிக தெளிவாக அவர்களுக்கு கூறிக்கொள்ள விரும்புகின்றோம். பிரச்சனைகளை தீர்க்காமல் பிரச்சனைகளை இழுத்தடிப்பதுடன் புதிய புதிய பிரச்சனைகளை உருவாக்குபவர்களாகத்தான் இந்த சிங்கள அரசாங்கங்கள் இருந்து கொண்டு இருக்கிறதே தவிர தமிழ் மக்களுடைய காணி பிரச்சனை சரி, காணாமலாக்கப்பட்ட ஒரு பிரச்சனை சரி, எந்த பிரச்சனைகளும் இதுவரை முழுமையாக தீர்க்கப்படவில்லை என்பதான் உள்ள நிலைமை.
ஆஸ்திரேலியாவின் United Petroleum Private Limited United Petroleum Lanka நிறுவனத்தின் கீழ் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஆகஸ்ட் இருபத்தி எட்டு முதல் இலங்கையில் தங்கள் நடவடிக்கைகளை ஆரம்பிக்க உள்ளது.
இந்த நிலையில் செயற்பாடுகளுக்கான எரிபொருள் கப்பல்கள் ஏற்கனவே வந்துவிட்டதாகவும் இறக்கும் பணியை ஆரம்பித்துள்ளதாக நிறுவனம் அறிவித்துள்ளது. யுனைடெட் பெட்ரோலிய நிறுவனம் இருபது நிரப்பு நிலையங்கள் வழியாக எரிபொருள் விநியோகத்தை மேற்கொள்ளவுள்ளது. முன்னதாக United Petroleum Lanka Private இலங்கை சந்தையில் பெட்ரோலிய பொருட்களை வழங்குவதற்கு மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சுடன் கைச்சாத்திடப்பட்ட உடன்படிக்கையின் ஒரு பகுதியாக இலங்கை முதலீட்டு சபையுடன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் நான்கு அன்று ஒப்பந்தம் ஒன்றை செய்து கொண்டது. இதன்படி இலங்கை மின்சாரம் மற்றும் எரிசக்தி அமைச்சகம் நாடு முழுவதும் உள்ள நூற்றி ஐம்பது நிரப்பு நிலையங்களை இலக்காக கொண்டு எரிபொருள் விநியோகத்துக்காக யுனைடெட் பெட்ரோலியத்தை அனுமதித்துள்ளது. அத்துடன் மேலும் ஐம்பது புதிய நிலையங்களை அமைக்கவும் குறித்த நிறுவனத்துக்கு உரிமை உள்ளது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலை அவதானிக்க பனிரண்டு நாடுகளின் பிரதிநிதிகளுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் ஆர் எம் ஏ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இதன்படி இந்தியா, நேபாளம், பங்களாதேஷ், பாகிஸ்தான், மாலத்தீவு போன்ற ஏனைய நாடுகளும் அடங்குவதாக அவர் தெரிவித்துள்ளார். அதேவேளை ஜனாதிபதி தேர்தல் வாக்களிப்பு உள்ளிட்ட சகல செயற்பாடுகளையும் அவதானித்து அறிக்கை ஒன்றை வழங்குவதாகவும் ஆணைக்குழுவின் தலைவர் தெரிவித்துள்ளார்.
ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார்.
நாட்டின் உன்னதமான சட்டத்தை நிதியமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றில் அவர் இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்தாமையின் ஊடாக ஜனாதிபதி மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளதாக உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அடிப்படை உரிமைகளை மீறிய ஓர் வேட்பாளராகவே இம்முறை ரணில் விக்ரமசிங்க தேர்தலில் போட்டியிடுகிறார் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இவ்வாறு மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியவர்களுக்கு தமது அரசாங்க ஆட்சியில் நீதிமன்ற நடவடிக்கைகளை எதிர்நோக்க நேரிடும் என சஜித் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
உள்ளூராட்சி சபை தேர்தலை பிற்போடுவது குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை மீறும் செயலாகும் என்பதை ஏற்றுக்கொண்ட ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க எனினும் தாம் மேற்கொண்ட இந்த தீர்மானத்திற்காக வருந்தப் போவதில்லை என்றும் தெரிவித்துள்ளார்.
மக்களின் வாழ்வுரிமையை உறுதிப்படுத்துவதற்கும் அவர்களின் பாதுகாப்பை பேணுவதற்கும் இந்த காலம் அர்ப்பணிக்கப்பட்டுள்ளதால் குறித்த தீர்மானம் தொடர்பில் தாம் வருத்தமடையவில்லை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று உள்ளூராட்சி சபை தேர்தலை ஒத்திவைத்ததன் மூலம் ஜனாதிபதி, நிதியமைச்சர் மற்றும் அப்போதைய தேர்தல் ஆணைக்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் மக்களின் அடிப்படை உரிமைகளை மீறியுள்ளனர் என உயர்நீதிமன்றத்தின் தீர்ப்பை அடுத்து இந்த கருத்து வெளியாகியுள்ளது. வாக்களிக்கும் உரிமை மற்றும் வாழும் உரிமை ஆகிய இரண்டுக்கும் தனது மரியாதையை ஜனாதிபதி இதில் வலியுறுத்தியுள்ளார். புதிய மக்கள் முன்னணியின் தேசிய மாநாட்டில் நேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி சபை தேர்தலை நடாத்துவதற்கு நேரத்தை ஒதுக்கியிருந்தால் பொருளாதார ஸ்திரத்தன்மையை அடைந்திருக்க முடியாது என அவர் விளக்கம் அளித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம் என கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக தெரிவானதும் எதிரிகளை தாக்க மாட்டோம் என கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேர்தலில் தோல்வியடையும் எந்தவொரு வேட்பாளரின் ஆதரவாளர்கள் மீதும் தாக்குதல் நடத்தப்படாது என அவர் உறுதியளித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி வெற்றியீட்டியதன் பின்னர் எதிரிகள் தாக்கப்படுவார்கள் எனவும் எதிரிகள் பழிவாங்கப்படுவார்கள் எனவும் சிலர் பிரச்சாரம் செய்து வருவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எனினும் அவ்வாறான எந்தவொரு பழிவாங்கல் செயற்பாடுகளும் இடம்பெறாது என விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி மிகவும் அமைதியான முறையில் தேர்தல் பிரச்சாரங்களை முன்னெடுத்து செல்வதாக குறிப்பிட்டுள்ளார். தேர்தலில் வெற்றியீட்டியதன் பின்னர் மிகவும் அமைதியான முறையில் நாம் எமது வெற்றியை கொண்டாடுவோம். போட்டி ஆரம்பிக்கும் போது கைலாகு செய்தோம், போட்டியின் நிறைவில் எமது வெற்றியுடன் கைலாகு செய்வோம் என விஜித ஹேரத் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி தமிழர் பொது கட்டமைப்பினால் முன்னிறுத்தப்பட்டுள்ள பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழர் தேசத்திற்கான அரசியல் தீர்வினை மக்களை தீர்மானிக்க வேண்டும் என நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் we Rudrakumaran தெரிவித்துள்ளார்.
இலங்கை ஜனாதிபதி தேர்தலை மையப்படுத்தி தமிழர் பொது கட்டமைப்பினால் முன்னிறுத்தப்பட்டுள்ள பொது வேட்பாளர் விடயத்தில் தமிழர் தேசத்துக்கான அரசியல் தீர்வினை மக்களே தீர்மானிக்க வேண்டுமென நாடு கடந்த தமிழீழ அரசாங்கத்தின் பிரதமர் பி உருத்திரகுமாரன் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு கட்சிகளும் ஒவ்வொரு வகையான தீர்வு திட்டங்களை நிலைப்பாடாக கொண்டிருக்கலாம். ஆனால் தேசமாக மக்களே தாம் எந்த அரசியல் ஏற்பாட்டுக்குள் வாழ வேண்டும் என்பதை தீர்மானிப்பார்கள். அந்த வகையில் பொது வாக்கெடுப்பு என்னும் ஜனநாயக பொறிமுறை ஊடாக மக்கள் அதனை தீர்மானிக்கின்ற வகையில் அரசியல் தீர்வுக்கான செயல்வழி பாதையினை தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்தும் தமிழர் பொது கட்டமைப்பு முன்னெடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ள பிரதமர் பி உருத்திரகுமாரன் இது சர்வதேசத்தினால் அங்கீகரிக்கப்பட்ட மனித உரிமையாகும் என எடுத்துரைத்துள்ளார். மேலும் ஈழத்தமிழர்கள் ஓர் தேசிய இனம் என்பதை அடிப்படையாக கொண்டு தமிழர்களுடைய திரட்சியை தனித்துவத்தினை, தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமையினை, தமிழர்களுடைய ஆட்நிலப்பரப்பினை உலகுக்கு எடுத்து காட்டுகின்ற ஒரு விடயமாக தமிழ் பொது வேட்பாளர் என்ற விடயத்தை வரவேற்கின்றோம் என தெரிவித்துள்ளார். தமிழர் தேசத்தின் பிரதிபலிக்கின்ற வகையில் தமிழர் பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதனால் சிங்கள தேசத்தின் தென்னிலங்கை வேட்பாளர்கள் எவரும் தேர்தலின் முதற் சுற்றில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. எனவே அவர்கள் இரண்டாவது சுற்றுக்கு தள்ளப்படுவார்கள். இவ்வேளை தமிழர்களின் சம்மதத்துடனோ அல்லது பங்களிப்புடனோ அல்லாமல் சிங்கள நலன் சார்ந்து உருவாக்கப்பட்ட இலங்கையின் அரசியலமைப்பு சட்டமானது தமிழர்களை கட்டுப்படுத்தாது என்ற செய்தியை உலகுக்கு எடுத்து காட்டும் வகையில் தமிழர்கள் இரண்டாம் சுற்று தேர்தலை புறக்கணிப்பது பொருத்தமானதாக இருக்கும். இதேவேளை தமிழ் பொது வேட்பாளரை முன்னிறுத்துவதனால் தென்னிலங்கை தரப்புடன் பேரம் பேச முடியும் என்ற கருத்து தமிழ் அரசியல் கட்சி தலைவர்கள் பலர் கூறுகின்றனர். ஆனால் ஈழத்தமிழர் விவகாரத்தில் தென்னிலங்கை தரப்பினர் எழுத்திலோ அல்லது வாக்குறுதியாகவோ எதுவாயினும் அவர்களால் நடைமுறைப்படுத்த முடியாது. காரணம், சிங்கள தேசத்தின் யதார்த்தம் என்பது சிங்கள பேரினவாதத்தினால் ஜனநாயகப்படுத்தப்பட்ட அரசியல் கலாச்சாரம் இதற்கு அனுமதிக்காது என்பது வரலாறாக உள்ளது. தமிழ் தரப்பு பலமாக இருந்த அக்காலத்தில் இரண்டாயிரத்து நான்காம் ஆண்டு இலங்கையில் தேர்தல் களத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பினை களமிறக்கிய தமிழீழ விடுதலை புலிகள் அத்தேர்தலை ஒரு கருவியாக கையாண்டனரே அன்றி சிங்கள தரப்புடன் பேரம் பேசுவது நோக்கமாக இருக்கவில்லை என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
தமிழ் பொது வேட்பாளரை நிறுத்தியுள்ள தரப்புடன் தொடர்ந்தும் இணைந்து செயற்படுவதா என்பதை தீர்மானிக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிறைவேற்றுக் குழு நாளை மறுநாள் வவுனியாவில் அவசரமாக கூடவுள்ளது.
நேற்றிரவு இணைய வழியூடாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிறைவேற்றுக்குழு கூடிய போது இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டது. தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவது என சிவில் சமூகம் என்ற பெயரில் சில தனிநபர்கள் ஆரம்பித்த முயற்சியில் சில அரசியல் கட்சிகளும் இணைந்து கொண்டன. பொது வேட்பாளர் விவகாரத்தில் இ பி ஆர் எல் எஃப் அமைப்பு ஆரம்பத்திலிருந்து தீவிர ஆதரவாக செயற்பட்டு வந்தது. டெலோ, புளொட், தமிழ் தேசிய கட்சி ஆகியன பின்னர் அதில் இணைந்து கொண்டன. டெலோ புளொட்டின் உள்ளக கலந்துரையாடல்களின் பின்னர் பொது வேட்பாளர் தரப்பில் இணைவதாக அறிவித்தது. இந்த கட்சிகளின் இரண்டாம் மட்ட பிரமுகர்கள் பலர் பொது வேட்பாளருக்கு ஆதரவாக இருந்ததால் கட்சிகள் அந்த முடிவை எடுத்தன.
இருந்தாலும் பொது வேட்பாளர் விவகாரத்தில் டெலோ புளொட் தமிழ் மக்கள் கூட்டணி ஆகிய பெரும் தவறு ஒன்று செய்தது. பாராளுமன்ற மக்கள் பிரதிநிதித்துவத்தை கொண்ட அந்த கட்சிகள் ஏழு தனிநபர்களை சமதரப்பாக அங்கீகரித்து புரிந்துணர்வு உடன்படிக்கையில் கைச்சாத்திட்டனர். இது அரசியல் அறிவிலித்தனம் என பார்க்கப்படுகிறது. இந்த அரசியல் பிரதிநிதிகளாக மக்களின் அங்கீகாரத்துடன் தெரிவு செய்யப்பட்டவர்கள் அதனை துஷ்பிரயோகம் செய்யும் விதமாக பொது வேட்பாளர் விவகாரத்தில் நடந்து கொண்டுள்ளனர். மக்களின் அரசியல் எதிர்காலத்துடன் விளையாடும் விதமாக அவர்களின் நடவடிக்கை அமைந்திருந்தது. தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் இந்த விவகாரத்தில் சரியாக செயற்பட்டதுடன் அதனை சுட்டிக்காட்டியும் இருந்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது வேட்பாளரை களமிறக்கிய பொது கட்டமைப்பினரை சந்திக்க விரும்பிய சுவிஸ் தூதரகம் இது தொடர்பில் அறிவித்ததும் அதற்கான ஏற்பாட்டை நிலாந்தனை மேற்கொண்டதாகவும் யார் யார் சந்திப்பில் கலந்து கொள்வார்கள் என்ற விவரத்தை நிலாந்தன் அனுப்பியதாகவும் அதில் அவர் மற்றும் சில நண்பர்களின் விவரங்கள் மட்டும் இருந்தது எனவும் அவர்கள் பொது கட்டமைப்பில் அங்கம் வகிக்காதவர்கள் என தெரிவிக்கப்பட்டது. இந்த பெயர் விவரத்தை பார்த்து சில கட்சிகள் சுவிஸ் தூதரகமே நேரடியாக அழைத்த பின்னர் டெலோ தவிர்ந்த தரப்புகளுக்கு நிலாந்தன் குழுவினர் அழைப்பு அனுப்பியிருந்ததாகவும் தனிநபர்களின் பெரும்பாலானவர்கள் பத்திரிகைகளில் வார வாரம் கட்டுரை எழுதி அரசியல் கட்சிகளுக்கு அறிவுரை சொல்பவர்கள் தமிழரசு கட்சி சார்பில் எம் ஏ சுமந்திரன் தனியாக சந்திப்புக்கு செல்வதை கண்டித்து எழுதுவார்கள் என தெரிவிக்கப்பட்டது. இந்த பின்னணியில் பொது வேட்பாளர் குழுவில் நீடிப்பதா என்ற கேள்வி டெலோவுக்கு எழுந்துள்ளது. இதையடுத்து டெலோவின் கோரிக்கையின் பேரில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிறைவேற்றுக்குழு கூட்டம் நேற்றிரவு இணைய வழியில் இடம்பெற்றது. இதன்போது பொது வேட்பாளர் குழுவினர் தடமாறி செல்வதையும் வெளிநாட்டில் உள்ள நிதி வழங்கும் சக்திகளின் வழி நடத்தலில் இயங்குவதையும் சுட்டிக்காட்டி சில கட்சிகள் காரசாரமாக விமர்சனம் செய்தது. பொது வேட்பாளர் குழுவில் ஏழு தனிநபர்கள் சிலர் முன்னர் வன்னியில் வாழ்ந்து விடுதலை புலிகளின் ஊடகங்களில் வாராந்தம் கட்டுரை எழுதி கொண்டிருந்தவர்கள் இரண்டாயிரத்து ஏழில் கொழும்பு பற்றி எரியும் என புத்தகமே வெளியிட்டு புலிகளை குசிப்படுத்தி புலிகள் அழிந்த பின்னர் இராணுவத்திடம் சரணடைந்து திறந்தவெளி முகாம்களை விட்டு மக்கள் விடுவிக்கப்பட முன்னரே அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவை நேரில் சந்தித்து பேசி இந்த கட்டுரையாளர்கள் வீடுகளுக்கு திரும்பி மீண்டும் கட்டுரை எழுத ஆரம்பித்து விட்டார்கள். தற்போதும் ஒரு நெருக்கடி நிலைமையை ஏற்படுத்தி மற்றவர்கள் ஆபத்தில் ஆழ்த்திவிட்டு அதிகாரத்தில் உள்ளவர்களை பிடித்து தம்மை காப்பாற்றி விடுவார்கள் என நேற்று சுட்டிக்காட்டப்பட்டது. குறிப்பாக இலங்கைக்குள் தடை செய்யப்பட்ட முன்னாள் விடுதலை புலிகள் அமைப்புகளிடம் நிதி கோருமாறு தம்மை நிலாந்தன் குழுவினர் கேட்டு வருவதாகவும் அவ்வாறு செயற்பட்டால் தாமே அடிக்கடி விசாரணைக்கு அழைக்கப்படுவோம், கட்டுரையாளர்கள் வழக்கம் போல் அமைச்சர்களை பிடித்து தப்பித்து விடுவார்கள் என ஜனநாயக போராளிகள் தெரிவித்துள்ளனர். பொது வேட்பாளர் விவகாரத்தில் நீடிப்பதா என்பதை தீர்மானிக்க ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நிறைவேற்றுக் குழு ஞாயிற்றுக்கிழமை நேரில் கூடுவதென தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.